ஆண்டவர் இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் 1இல் 5வது வசனத்தை இன்று தியானிக்கிறோம். திருப்பாடல் ஆசிரியருடைய வரிகள் படி, நீதி தீர்ப்பின் போது பொல்லாரும் நேர்மையாளரின் மன்றத்தில் பாவியரும் நிலை நிற்க மாட்டார் என்று வாசிக்கிறோம். இந்த திருப்பாடல் முழுமையும் பேறு பெற்ற நிலையை பெற முடியாதோரை பற்றியும் பெறுபவர்களை பற்றியும் பேசுகிறது. பொல்லார், பாவியர், இகழ்வார் என்போர் தீமையின் பிடியில் சிக்குண்டு, குறிப்பாக இறைவார்த்தையை வாழாது இறைவார்த்தைக்கு எதிரான வாழ்க்கை வாழுவதால் அவர்களுக்கு என்ன முடிவு ஏற்படும், என்ன தீர்ப்பு ஏற்படும் என்பதை திருப்பாடல் ஆசிரியர் இந்த வரியிலே தெளிவுபடுத்துகிறார். அவர்கள் நீதி தீர்ப்பிலும் நேர்மையாளருடைய மன்றத்திலும் இடமற்றவர்களாய் போவார்கள், வாழ்வற்றவர்களாய் அழிவுக்கு தள்ளப்படுவார்கள் என்பதை சொல்லுகிறார். நாம் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 25:31 தொடங்கி வாசிக்கிறோம். தீர்ப்பு நாளில் எல்லா மக்களினத்தாரும் ஒன்று கூட்டப்படுவர். வானதூதர் அனைவரும் புடைசூழ மானிட மகன் மாட்சியுடன் வருவார். மாட்சிமிகு அரியணையில் அமர்ந்து கொண்டு எல்லா மக்களினத்தாரையும் ஒன்று கூட்டி ஒரு ஆயர் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் பிரிப்பதைப் போல பிரிப்பான். நல்லாரையும் பொல்லாரையும் கடவுள் பிரித்த பிறகு, என் தந்தையிடம் ஆசி பெற்றவர்களே வாருங்கள் என்று நல்லாரை பார்த்து சொல்லுவார் எனவும், அவர்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் நேர்மையாய் வாழ்ந்ததால், இறைவார்த்தைப்படி வாழ்ந்ததால், கடவுளுடைய திருவுளத்தை வாழ்வாக்கியதால் அவர்கள் ஆசி பெற்ற நிலையை அடைவார்கள், நிலை வாழ்வை அடைவார்கள் என்று காண்கிறோம். ஆனால் பொல்லாராய் வாழ்ந்தோர், சபிக்கப்பட்டோரே என்னிடமிருந்து அகன்று போங்கள் என்று சொல்லப்படுவதை 41வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். எனவே இந்த திருப்பாடல் படி தீயோராய், இகழ்வாராய், பாவியராய் வாழ்கின்ற தீமையின் பிடியில் சிக்குண்டிருக்கும் பொல்லார் கட்டாயம் நீதி தீர்ப்பில் நிலை நிற்காத நிலையை பெறுவார்கள்.
ஆசி பெற்றவர்களாக சேர்த்து வைத்து பார்க்கப்படும், பிரிக்கப்படும் நேர்மையாளர் மன்றத்திலும் இடமற்று போவார்கள். சுருக்கமாய் அவர்கள் நிலைவாழ்விழந்து போவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். பொல்லாராய் அல்ல, நல்லாராய் பேறு பெற்ற நிலை வாழ, இறைவார்த்தைப்படி நம்முடைய வாழ்க்கையை வாழ அருள் வேண்டுவோம். நன்றி.
இந்த யூடியூப் தளத்தில் தொடர்ந்து பதிவேற்றப்படும் திருப்பாடல் சிந்தனைகளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.